இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி என்ற கவிஞர் வாலியின் கவிதை வரிகளுக்கு இலக்கணமாக ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பதுதான் இந்த மாநாடு இந்த பெற்றோர் கழக பெற்றோர் ஆசிரியர் கழக மாநாடு முதல்ல நான் இந்த நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்ததற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் காரணம் நான் நெய்வேலியிலிருந்து புறப்பட்ட போது காலை எட்டரை மணி அளவு புறப்பட்டேன் நியாயமாக பார்த்தால் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் அதிகமான ஒரு மணி நேரத்திற்குள் வந்து சேர்ந்து முடியும் ஆனால் வழியெங்கும் மக்கள் கடல் அதுதான் காரணம் ஆசிரியர்கள் இருக்கீங்க ஸ்கூல் பசங்க மாதிரி காரணம் சொல்றேன்னு தயு நினைச்சிடாதீங்க காலையில எட்டு மணிக்கு கிளம்பின வருகிற வழி முழுவதும் மக்கள் சந்திப்பு இதுதான் உண்மையான காரணம் தமிழ்நாடு பெற்றோராசிரியர் கழகத்தின் சார்பில் நடைபெறும் பெற்றோரை கொண்டாடுவோம் என்ற மாநாட்டினுடைய தலைவராக வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய அருமை தம்பி மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் முனைவர் பொன்முடி அவர்கள எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள கணேசன் அவர்கள சிவசங்கர் அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள திரு ராஜேந்திரன் அவர்கள திரு ஐயப்பன் அவர்கள பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திரு முத்துக்குமார் பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் திரு லியோனி அவர்கள முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள மேலாண்மை இயக்குனர் திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிவி ஆதித்யா செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே கல்வித்துறையினுடைய இயக்குநர்கள உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களே பேரன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள என்னுடைய அன்பிற்கினைய மாணவ செல்வங்கள தாய்மார்கள பெரியோர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் என் மனசுல இப்ப என்ன தோணுதுன்னா இப்படியே பேசாம உங்க முகத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்திருக்கு உங்கள் முகத்தில் தெரியக்கூடிய எழுச்சி மலர்ச்சி மகிழ்ச்சி இதை பார்க்கிற போது அந்த உணர்வோடு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் வருங்கால நம்பிக்கை நட்சத்திரங்களான மாணவ கண்மணிகளை வார்ப்பித்தும் வளர்த்தெடுத்தும் வர பெற்றோரையும் ஆசிரியர்களையும் வணங்குகிறேன் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் அம்மா அப்பா ஆசிரியர் தெய்வம்னு சொல்லுவாங்க கல்வியெனும் முதன்மை பொருளை கற்பிக்கும் அன்னை தந்தை ஆசிரியர் கூடியிருக்கக்கூடிய மாநாடு இது நீங்க மொத்தமா கூடியிருக்கிறது இதுவரை தமிழ்நாடு பார்க்காத காட்சி ஒட்டுமொத்த நாடும் பார்த்து அதிசயிக்கிற காட்சி இதுதான் தமிழ்நாடு இதுதான் நம்ம மாநில கல்வி திட்டத்துடைய சிறப்பு தமிழ்நாடு அரசு செய்கிறது எல்லாமே சாதனைகள் தான் அதுல கல்வித்துறையில உலகத்தரத்திலான தரத்திலான சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இதுவும் சாதனை மாநாடா அமைஞ்சிருக்கு பெற்றோர் ஆசிரியர்கள் மாணவர்கள் மூன்று தரப்புகளுக்குமான கருத்துக்களை வழங்குகிற மாநாடு இது இதுல ஆசிரியரும் இல்லை நான் ஆசிரியரும் இல்லை மாணவனும் இல்லை பெற்றோரே நான் உங்களின் ஒருவன் உங்களுடைய உள்ளத்தோட உணர்வுகளை அறிஞ்சவன் அதற்கேற்ப கடமைகளை செய்கிறவன் நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளை உருவாக்கணும் மாணவர்களை சேர்த்தோம் படிக்க வச்சோம் மதிப்பெண் வாங்க வச்சோம் வெளியில அனுப்பணும் இத்தோட பள்ளிக்கல்வித்துறையோட கடமை முடிஞ்சிட்டதா யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தமிழ்நாட்டினுடைய சொத்து என்கிற அந்த நினைப்போடு அவங்களை வளர்த்துட்டு வரோம் இதை தன்னோட பெருங்கடமையாக கொண்டு செயல்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுப்பு வைக்கக்கூடிய காலம் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையுடைய பொற்காலம் அப்படின்னு போற்றத்தக்க வகையில் அவர் செயல்பட்டு வருகிறார் பள்ளிக்கல்வித்துறையை மகத்தான வகையில் அவர் வளர்த்து வருகிறார் பள்ளிக்கல்விய இந்தியாவினுடைய இரண்டாம் இடத்தை நோக்கி உயர்த்தி இருக்கிறார் இல்லம் கல்வி திட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டினார் பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்ச்சியை அதிகரிச்சிருக்கிறார் எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு கை கணினிகளை வழங்கியிருக்கிறார் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்மார்ட் வகுப்பறைகளை அமைச்சிருக்கிறார் எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ஹைடெக் லேபுகள் அமைச்சிருக்கிறார் கலை திருவிழாக்களை நடத்தியிருக்கிறார் போட்டிகளை வென்ற மாணவர்களை வெளிநாடுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறார் ஏன் ஆசிரியர்களையும் வெளிநாடு பயணம் கூட்டிட்டு போனார் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை ஆய்வு செஞ்சிருக்கிறார் அதைத்தான் காணொலி காட்சி மூலமாக நீங்க பார்த்தீங்க மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்களை நடத்துகிறார் பன்னாட்டு புத்தக திருவிழாவை மூணு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறார் எப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சில நாட்களுக்கு முன்பு பாரத சாரண சாரணிகர் இயக்கத்துடைய வைர விழாவை இந்தியாவே வைக்கக்கூடிய வகையில் நடத்தி காட்டினார் அந்த விடாவில் நான் பேசும்போது சொன்னேன் அன்பில் மகேஷனுடைய வளர்ச்சியை பார்க்கிறப்போ அவருடைய அப்பா என் ஆருயிர் நண்பன் அன்பில் பொய்யாமொழி இல்லையே என்கிற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு நான் சொன்னேன் அந்த மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய விழாவா இந்த விழா அமைஞ்சிருக்கு பெற்றோரை கொண்டாடக்கூடிய என்ற நிகழ்ச்சி பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்குமான நல்லுறவை உண்டாக்குவதற்கான தொடங்கப்பட்டது பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு பிள்ளைகள் மேல் அக்கறை இருக்கிறதோ அதே அளவாக இந்த அரசுக்கும் இருக்குன்னு நிரூபிக்கிற வகையில் இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு மாநில பெட்ரோலாசிரியர் கழகத்தின் வாயிலாக மதுரை திருச்சி தருமபுரி கோவை காஞ்சிபுரம் நெல்லை ஆகிய ஆறு மண்டலங்களில் வெகு சிறப்பாக இதுவரை நடந்திருக்கு இதுவரை நடந்த ஆறு நிகழ்ச்சிகள்ல சுமார் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டாங்க ஏழாவது மாநாடாக இங்கே விருத்தாசலத்தில் நடைபெறுது இந்த மாநாட்டுக்கு கடலூர் விழுப்புரம் திருவண்ணாமலை பெரம்பலூர் அரியலூர் கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை ஆகிய ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா பள்ளிகளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்திலிருந்து சுமார் ஒரு லட்சம் உறுப்பினராகி நீங்க வந்திருக்கீங்க பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் பல்வேறு பணிகளை இருக்கிறவங்க அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிட்டு எங்க அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீங்க வருகை தந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பில் மனமார்ந்த நன்றிய நானும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு கொள்ள விரும்புகிறேன் இது ஏதோ கூடை களையக்கூடிய மாநாடு இல்லை தமிழ்நாடு அரசால மாணவர்களுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை உங்களுக்கு சொல்வதற்கான ஒரு நல் வாய்ப்பு மாணவர்கள் உள்ளத்துல நேர்மறை எண்ணங்கள் தோன்றி சாதனைகள் புரியதற்கான விழிப்புணர்வையும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு அழைச்சுக்கிட்டு போறது மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பு சார்ந்த விழிப்புணர்வையும் இந்த மாநாட்டின் மூலமா தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை வழங்கி வருது அரசு பள்ளிகளுக்கு பெற்றோர்கள் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் பொதுமக்கள் எண்ணற்ற பொருட்களை அன்புடையாக தந்து ஊக்குவிச்சுட்டு வராங்க அரசு பள்ளிகளுக்கு இதுவரை நன்கொடை வழங்கின குடையாளர்கள் இங்கே பாராட்டப்பட்டிருக்காங்க பெற்றோர் ஆசிரியர் கழகம் மிக சிறப்பான பணிகளை தொய்வில்லாமல் செஞ்சுட்டு வருது தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பெரிதும் பயன்படக்கூடிய வகையில் மாதிரி வினாத்தால் மற்றும் தீர்வு புத்தகங்கள் மிக குறைந்த விலையில் அச்சிடப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் தலா ரெண்டு விற்பனை மையங்கள் மூலம் விற்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க பொது தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி கண்டு சாதனை படைச்சிருக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களையும் தமிழ் பாடத்தில் நூறு விழுக்காடு மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற நாற்பத்தி மூணு மாணவர்களையும் பாராட்டி மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அவங்களுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தலா நான்கு அரசு உயர் மற்றும் மேல்நிலை பள்ளிகள் மீதம் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு போர்ட்டபிள் பப்ளிக் ஆர்ட்ஸ் வழங்கிட்டு வரீங்க அரசு பள்ளி மாணவர்கள் அமர ஒரு மாவட்டத்திற்கு பத்து வட்டமேசைகள் மற்றும் நாற்காலிகள் வீதம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு அறுபதாயிரம் மதிப்பீட்டில் வழங்குறதுக்கான பணிகள் நடைபெற்று வருது கடமையா வரீங்க இந்த பணிகளை ஆசிரியர் கழகம் தொடர்ந்து செய்யணும் நம்ம அரசுக்கு கல்வி மருத்துவம் இரு கண்கள் இந்த ஆண்டு மட்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாயும் உயர்கல்வித்துறைக்கு இருநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இதிலிருந்து கல்வித்துறைக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் தரோங்கிறது தெளிவாக உணரலாம் அதனால தான் தரமான கேள்வி வழங்குறதுல இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கு இதுக்கு காரணம் பள்ளிக்கல்வித்துறையால் கொண்டு வரப்படுகிற பல்வேறு திட்டங்கள் தான் இதை ஒன்றிய நிதித்துறை சார்பில் வெளியிட்ட பொருளாதார ஆய்வறிக்கையே அங்கீகரிச்சிருக்கு அனைவருக்கும் கல்வி என்ற அடிப்படையில் அந்த இலக்கை கொண்ட மையமாக கொண்டு கொரோனா காலத்தில் கற்றல் இடைவெளி குறைபாடு ஏற்பட்ட காரணத்தினால அதை மனதிலே கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் இல்லம் தேடி கல்வி திட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தன்னார்வ முப்பது லட்சம் மாணவர்கள் பயனடைந்தாங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு எண்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு கல்வி மையங்கள் தொடங்கப்பட்டுச்சு எல்லாரையும் பள்ளிகளை நோக்கி வர வைக்கக்கூடிய கல்வியில் சிறந்த திட்டமா இது தொடங்கப்பட்டுச்சு நோக்கமாக அதை முழுமையாக நிறைவேற்றியும் காட்டினதுதான் இந்த திட்டம் புதிய செயலி மூலமா பள்ளி செல்லாத ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குழந்தைகள் கண்டறியப்பட்டு உரிய வகுப்பில் சேர்த்து பயிற்சிகளை தந்திருக்கிறோம் பள்ளிகளில் படிக்கிற பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் என்னும் எழுத்துமயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு கல்வியில் பின்தங்கின மாவட்டங்கள்ல மாதிரி பள்ளிகள் தொடங்கப்பட்டிருக்கு இது போன்ற பல்வேறு திட்டங்களின் மூலமா பள்ளி கல்வி செழுமை பெற்று வருது இதையெல்லாம் சொல்றது யாரு ஒன்றிய அரசோட அறிக்கைகள் மத்திய அரசினுடைய அறிக்கைகள் ஒன்றிய அரசினுடைய அறிக்கைகள் ஒன்றிய அரசோட பொருளாதார ஆய்வறிக்கையில தமிழ்நாட்டு கல்வி தரத்தை மனதார இருக்காங்க ஒரு பக்கம் நம்மை பாராட்டினாலும் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிய தர இருக்கிற ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு தராம நிறுத்தி வச்சிருக்காங்க இது நாற்பத்தி மூணு லட்சம் பள்ளி குழந்தைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய தொகை தேசிய கல்வி கொள்கை ஏற்றுக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க தேசிய கல்விக் கொள்கை என்பது சமூக நிதிக்கு வேட்டு வைக்கிற கொள்கை தமிழுக்கு வேட்டு வைக்கிற கொள்கை தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு வேட்டு வைக்கிற கொள்கை நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு இதாவது எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம் அதுல உறுதியாக இருப்போம் இந்திய திணிக்கிறாங்க என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நாம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கல மாணவர்களை பள்ளிக்கூடங்களில் இருந்து விரட்டுகிற கொள்கை அது பள்ளிக்கூடத்தை விட்டு துரத்துகிற கொள்கை அது அதை பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கு உணர்த்தி இருக்கிறோம் தொடர்ந்து உணர்த்துவோம் ஒன்றிய அரசின் கொள்கையால என்னென்ன பாதிப்பு வரும் என்பதை சிலவற்றை மட்டும் சொல்றேன் நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்து போக செய்வது பட்டியல் என பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்ப உதவி தொகை தரும் இதன்றிய அரசின் திட்டம் மறுக்குது மூன்றாம் வகுப்புல பொது தேர்வு ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு எட்டாம் வகுப்புல பொது தேர்வு வச்சு பிள்ளைகளை வழிகட்ட பார்க்கிறாங்க ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வர செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க அதாவது ஆல் இண்டியா எக்ஸாம் போல நடக்கும் உங்கள் மகனோ மகளோ பன்னெண்டாம் வகுப்பு பிடிச்சிட்டு விரும்பின கல்லூரியில் விரும்பின பாடத்தில் உடனே போய் சேர முடியாது இப்ப மருத்துவக் கல்லூரி சேர நீட் தேர்வு வைக்கிறது போல பொறியியல் படிப்புக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தான் எடுப்பாங்க இதை அந்த கல்லூரி நடத்தாது தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும் இதை விட கூடும் என்ன தெரியுமா பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியிடலாம்னு சொல்றாங்க நான் கேட்குறேன் இப்படி சொல்றத படிக்காம போ அப்படின்னு விரட்டுறதுக்கு சமமா இல்லையா ஆறாம் வகுப்பு முதல் தொழில் கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குலத்தொழில் ஜாதி தொழில் மனுநீதி சொல்ற அநீதியை தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பார்க்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம் இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் இரண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும் பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் கோடி ரூபாய்க்காக பணத்துக்கு பணத்துக்காக இன்னைக்கு நாங்க கையெழுத்து போட்டா என்ன ஆகும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும் அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான் இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோரை குறிப்பா தாய்மார்களை கேட்கிறேன் உங்கள் குழந்தைகளோட திறமை வளரணுமா இல்ல மூணாவது மணி திணிக்கப்பட்டு ஒவ்வொரு வகுப்புலையும் படிப்பு தடைபடணுமா நம்ம குழந்தைகளை திறமை தானே நினைப்பீங்க இன்னும் தெளிவா சொல்றேன் நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்தி பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்ல வேற வகையிலோ படிக்கிறத தமிழ்நாடு ஒருபோதும் தடுத்ததும் தடுக்க போவதும் இல்லை ஆனா இந்திய எங்க மேல திணிக்க நினைக்காதீங்க திணிக்க நினைச்சா தமிழர் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை தமிழ்நாடு காட்டிவிடும் இருமொழி கொள்கையாளர் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய திறமை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு என்பதை உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்கள் நிரூபிச்சிட்டு இருக்காங்க ஒன்றிய கல்வி அமைச்சர் எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கிட்ட நிலையில் தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கல அப்படின்னு கேட்கிறாரு அவருக்கு நான் சொல்றேன் இது தமிழ்நாடு வேதனை செம்முடைய தாய்மொழியாக கொண்ட பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள் எங்கள் உயிரை விட மேலாக தமிழை மதிக்கிறவங்க நாங்க எங்கள் மொழியை அழிக்க எந்த ஆதிக்க மொழியை இணைச்சாலும் அதை அனுமதிக்க மாட்டோம் இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஒரு கருத்தை நேற்று நாளிதழ வெளியிட்டிருக்கிறார் அவர் சொல்லுகிறார் ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அதன் கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழி சொல்லியிருக்கிறார் சொல்லி இருக்கிறார் அவர் பழைய வரலாற்றை சொன்னாலும் அது தமிழ்நாட்டினுடைய புதிய வரலாறா கொடிய வரலாறா ஆகிடக்கூடாது என்பதற்காகத்தான் போராடுகிறோம் இன்று நேற்று எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு மொழிகள் அழிவினுடைய விளிம்புக்கு போயிருக்கு இந்தி பெல்ட் என்கிற மாநிலங்கள் மட்டும் கிட்டத்தட்ட மொழிகள் அழிஞ்சிருக்கு தாய்மொழியை இழந்து இந்திய ஆதிக்கத்திற்கு பலியான மாநிலங்கள் இப்பதான் மெல்ல மெல்ல விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இருக்கு அதுக்கும் தமிழ்நாடு தன் தாய்மொழியான தமிழை தற்காத்துக் கொண்டதுதான் காரணம் தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கை இன்று இந்தியாவுடைய ஒவ்வொரு மாநில மொழிகளையும் காக்கரை மாறிக்கிட்டு இருக்கு நாம கேட்டா தமிழ் மீது பிரதமர் அக்கறை கொண்டிருக்கிறார் ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு அவர் அக்கறை தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்ற உங்களுக்கு நல்லா கேளுங்க சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் சமஸ்கிருத மொழிக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த மொழியை பேசுறவங்க இந்த நாட்டில் சில ஆயிரம் பேர் தான் எட்டு கோடி மக்கள் பேசுற நம் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி எவ்வளவு தெரியுமா வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இதுதான் நீங்க தமிழை வளர்க்கிற லட்சணமா நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன் தமிழ்நாடு பள்ளிக் கல்விக்கான நிதியை ஒன்றிய வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம் அது உறுதி திராவிட கருத்தியல் கொள்கையால் தான் நாம் இன்றைக்கு இத்தனை பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம் இந்த சாதனைகள் தொடர்ந்து தமிழ்நாடு மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னா நம்ம குழந்தைகள் மன வலிமை உள்ளவர்களாக உடல் வலிமை உள்ளவர்களாக அறிவு மேம்பாடு கொண்டவர்களாக வளரணும் அவங்களை எல்லா விதங்களையும் திறன் கொண்டவர்களாக மாற்றணும் தனித்திறமை கொண்டவர்களாக உயர்த்தணும் அதுக்காக தான் என் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் செயல்பட்டு வருது அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும் நான் வைக்கிற உங்களுக்கெல்லாம் வைக்கிற ஒரு வேண்டுகோள் கல்வியில் மட்டுமல்ல ஒழுக்கத்திலையும் சிறந்தவங்களாக மாணவர்களை உருவாக்க வேண்டியது பெற்றோர்கள் ஆசிரியர்கள் ஆகிய உங்க தரப்பினருடைய கடமை இரு கடமை பெற்றோர்கள் தான் குழந்தையுடைய முதல் ஆசிரியர்கள் ஆசிரியர் தான் குழந்தையுடைய இரண்டாவது பெற்றோர்கள் இதை உணர்ந்து மேலே உற்சாகமாக செயல்படுங்க உங்களுக்கு உறுதுணையாக உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன் நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கும் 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 என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாநில நலன் நிர்வாகத்திற